Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம காணப்போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எந்தெந்த ராசிகள் வேண்டுமோ அந்தந்த ராசிக்கு பெயருக்கு நேராக உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்க அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, அது ஒன்று. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் சஷ்டி தினம் என்பதால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வெற்றி வேலனை வழிபட்டு உங்களுக்கான காரியங்களில் வெற்றிகளை சிறப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே புதன் பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சனி சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் நான்காம் இடத்தில் குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரித்தாலும் அதுக்கேற்ப செலவுகள் நிறைந்த நாளாக இருப்பதனால ஒரு பேலன்ஸ்டு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு குழப்பங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னாலும் சரி, சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் எதையும் சமாளிச்சிடுவீங்க. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை வேற லெவலில் இருக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக அதிகமான வெற்றிகள் இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதில் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் நிறைந்து காணப்படுவீங்க. சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் ஆனந்தமாக மாறுங்க. உற்சாகத்தை எந்தெந்த செயல்கள் தருமோ அது எல்லாத்துலேயுமே நீங்க இன்னைக்கு ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. ஆனா செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி எதை எதை செய்யணுங்கிறத நீங்க ஒரு தெளிவா முடிவு பண்ணிட்டு செலவு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்ப கடமைகள்ல நீங்க புறக்கணிக்காம உடனடியாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி புறக்கணிச்சிங்க அப்படின்னா அதுல சில மோசமான விளைவுகள் ஏற்படலாம். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா இன்றைய தினம் உங்க காதல் தான் உங்களுக்கு காதலிக்கிறதுக்கான அந்த சக்தியை தருது அப்படின்றத நீங்க உணர்வீங்க. இன்றைய தினம் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய சில நண்பர்கள் உறவினர்களோடு நீங்க இருக்கிறது எதிர்காலம் குறித்த எந்த விதமான கவலையிலும் நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் இருக்க உதவிகரமாக அமையும். சரி, எனவே நல்ல நண்பர்கள் மற்றும் ட்ரெண்டிங்கான லேட்டஸ்ட் அப்டேட்டோட இருக்கக்கூடிய நண்பர்களோடு நீங்க இருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவது எப்படின்றத நீங்க உங்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அன்பு காட்டுவார் என்பதால் அந்த அன்பின் மூலமாக இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாத்தையுமே மறக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது உங்களது வீட்டுல மங்கள நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான நல்ல அறிகுறி தோன்றக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடக்கூடிய வகையில் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் அதன் மூலமாக அமைப்பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உத்தியோக ரீதியான பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையுது. புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இப்போ கைகூடக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். லாபமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கான சிந்தனைகள் உங்க மனசுல உதயமாகும். எனவே அதன் மூலமாக உங்கள் வசதி வாய்ப்புகள் கண்டிப்பாக பெருகுவதற்கான வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், லாபகரமான ஒரு நல்ல சூழ்நிலையில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக அமைப்பெறுவீங்க வியாபாரிகள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர்களை யூஸ் பண்ணலாங்க. இரண்டு கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் இந்த ரத்தின சிவப்பு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள், உங்களது மேலதிகாரிகள் என அனைவரிடமும் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போனீங்கன்னா சூப்பரான ஒரு நாள் அன்னைக்கு அமையும். புதுசா வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள்லாம் இப்போ ஈடேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக அமையுதுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்க மேற்கொண்ட முயற்சிகள், சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கிறதுனால சாதகமான நல்ல சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சிந்தனைகள் உங்க மனசுல உதயமாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக அமையுதுங்க. வியாபாரத்தில் நல்ல தனலாபங்கள் உண்டு. மேலும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்களை சக ஊழியர்கள் ஆதரவு தருவாங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். வசதி வாய்ப்புகளை பெரு பெருக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
நன்றி நண்பர்களே.
லாபமான ஒரு நாளாக அமையுதுங்க.
நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.